கடலூர் அருகே ஆசிரியர் ரம்யாவை வெட்டி கொன்றுவிட்டு மர்ம நபர்கள் தப்பியோடியுள்ளனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே தனியார் பள்ளியில் ஆசிரியை வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். ஆசிரியர் ரம்யாவை வெட்டி கொலை செய்துவிட்டு மர்ம நபர்கள் தப்பியோடியுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் வினோத்குமாரிடம் தகவல்களை கேட்கலாம். வினோத்குமார், தனியார் பள்ளியில ஆசிரியர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. அதாவது குறிஞ்சிப்பாடி கடைவீதியில வந்து காயத்ரி மெட்ரிகுலேஷன் அப்படின்ற தனியார் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில வந்து காலையில வந்து முன்கூட்டியே சீக்கிரமாகவே ரம்யா என்ற ஆசிரியை வந்து பணிக்கு வந்திருக்கிறாங்க. பணிக்கு வந்த இடத்துல வந்து அவர்களை மர்ம நபர்கள் யாரோ ஒருத்தர் வந்து வெட்டி கொன்னுட்டு தப்பி ஓடி இருக்கிறாங்க. இது குறித்து அடுத்தடுத்து பணிக்கு வந்த ஆசிரியர்கள் வந்து ரம்யா கொலை செய்யப்பட்டு கிடக்கிறத பார்த்துட்டு பள்ளி நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்ததும் நிர்வாகத்தின் தரப்புல இருந்து குறிஞ்சிப்பாடி காவல்துறைக்கு தகவல் கொடுத்து காவல்துறை சம்பவ இடத்துக்கு வந்து உடலை கைப்பற்றிருக்காங்க. அதோடு இல்லாமல் அந்த உடலை கைப்பற்றி குறிஞ்சிப்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இது குறித்து யார் இந்த பக்கம் வந்து வெட்டி கொண்டிருப்பான்ற சம்பவம் குறித்து அக்கம் பக்கத்தில் விசாரித்து வருகிறாங்க. அருகில் உள்ள வணிக வளாகங்களில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் அதில் ஏதாவது கொலையாளிகளுடைய தடயங்கள் கிடைக்குமா அப்படின்றது குறித்து கூடுதலாக விசாரிச்சுட்டு வராங்க ராஜலட்சுமி.
வினோத்குமார், இந்த கொலை குறித்து சக ஆசிரியர்கள் மற்றும் ரம்யாவோட உறவினர்கள் தரப்புல ஏதேனும் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கா?
உறவினர்கள் தரப்புல வந்து மருத்துவமனையில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து விவரம் எதுவும் பெற முடியல ராஜலட்சுமி. அதே போல் பார்த்தீங்கன்னா கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஆசிரியர்களுக்கும் வந்து இவங்க வந்து என்ன சம்பவத்தினால வெட்டி கொல்லப்பட்டிருப்பாங்க அப்படின்றதும் தெரியல. ஏன்னா இவர்கள் பணிக்கு வருவதற்கு முன்பாகவே ஆசிரியர் ரம்யா பள்ளிக்கு பணிக்கு வந்திருக்கிறார். அதனால் என்ன நடந்தது என்பது சக ஆசிரியர்களுக்கும் தெரியவில்லை. இது குறித்து கூட பள்ளி நிர்வாகத்திடம் கேட்டபொழுது அவர்கள் முன்கூட்டியே வந்திருக்கிறார்கள், பள்ளியில் யாரும் அவர்கள் இருக்கும்போது பள்ளியில் சக ஆசிரியர்களோ அல்லது பணியாட்களோ இல்லை என்று கூறுவதனால் என்ன நடந்திருக்கக்கூடும் என்பது இதுவரை மர்மமாகவே உள்ளது ராஜலட்சுமி. இது குறித்த கூடுதல் தகவல்களை போலீசார் விசாரணைக்கு பின்பே நாம் முழுமையாக அறிய முடியும் ராஜலட்சுமி.
வினோத்குமார், உங்களுடைய தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.